ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்காரம். ஆன்மீகத்தை தேடி நிகழ்ச்சியில் இன்று சஷ்டி, தை மாதம் செவ்வாய்க்கிழமை, அதுவும் சஷ்டி வந்திருக்கு. இந்த நாளில் வந்து வழக்கமாக நம்ம ராஜி
அக்கா ஆ வாங்க.
ஆ வணக்கம்.
வணக்கம்க்கா. ம் வாங்க.
வந்து இன்னைக்கு நம்ம சஷ்டி பற்றி பார்க்க போகிறோம். நீ அதை பற்றி சொல்லிடு, நம்ம சஷ்டி வழிபாடை பற்றி நீ சொல்லிடு நேயர்களுக்கு.
கண்டிப்பாக நான் வந்துக்கா நே வணக்கம் நேர்களே.
ம்
இது நான் வந்து அஞ்சு வருஷமாக சஷ்டி பண்ணிகிட்ருக்கேன்க்கா.
நாம் பண்ணிகிட்ருக்கோம்.
வீட்டில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
அதில் வந்து மெயினாக நான் விநாயகரை பற்றி சொல்லிடுறேன்.
ம்
இது வந்து ரொம்ப பாரம்பரியமான விநாயகர், நம் எங்கள் குடும்பத்து விநாயகர்.
ஆ
எருக்கம் செடியிலேருந்து சுயம்பு.
ம்
இந்த விநாயகர் தான் ரொம்ப ஸ்பெஷல் இந்த விநாயகர். அப்புறம் சஷ்டி வந்து மாதத்தில் ரெண்டு சஷ்டி பண்ணுறோம்.
ம்
கண்டிப்பாக டெய்லி பத்து பேருக்காவது அன்னதானம் பண்ணுவோம். சஷ்டி அன்னைக்கு கண்டிப்பாக இருபது இருபத்தஞ்சி பேர் நம்ம வீட்டில் வந்து சாப்பிடுவாங்க, அன்னதானம் இருக்கும்.
சூப்பர்.
இவரை வழிபாடு ஆரம்பித்ததுலேருந்து ரொம்ப அமோகமாக நல்லா இருக்கும். நம்ம சுயமாக பண்ணல, எல்லாரும் மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம சஷ்டியை ஸ்டா உலக நன்மைக்காக நம்ம ஆரம்பித்தோம்.
உலக நன்மைக்காக
ரொம்ப நல்லா வழிபாடு பண்ணிட்டு இருக்கார் சுவாமி, ரொம்ப நல்லா இருக்குது.
இப்போ நீ அதை ரெடி பண்ணிட்டு இருக்க,
இதோட அதை பற்றி இன்னைக்கு சஷ்டி விரதம் இல்லையா, அதை ஆரம்பிக்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். பூஜைக்கு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பூஜைக்கு ரெடி பண்ணிட்டு இருக்க. அண்ணா வந்தப்புறம் பூஜை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
அண்ணா வந்ததுக்கப்புறம் பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும்.
இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு.
இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு, எல்லாம் தயார் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏழை அறிவேனோ நின்னாழ்ந்த கருணையே ஏழை அறிவேனோ. ஆ என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, நீ என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாண்ட கருணையை ஏழை அறிவேனோ, நின்னாண்ட கருணையை ஏழை அறிவேனோ. ஆ
दिवे नमः पृथिवी तत्र समन्वयरूपाय एतदभ्यातदासरः तानि इन्द्रियान् चक्षुरो सर्वमा सर्वाश्रयः सर्वेभ्यो महाजनेभ्यो नमः। इमां सम्पन्निं यत्किञ्च दक्षिणानि ताम्बूलानि स्वीकृत्वा द्वितीयपदार्थे श्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे कलियुगे प्रथमपादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे प्रहार्धे सखाब्दशालीवाहनसिके बौद्धौदारिकरामक्षेत्रे अस्मिन्युपकारिके प्रभवादिषष्टिरामसरस्तोः शुभनक्षत्र शुभयोग शुभकर्ण एवं गुणविशेषणः विशिष्टायाम् अस्यां यजमानस्याः सुब्रह्मण्येश्वरस्वामिदेवता प्रीत्यर्थं आत्रेयगोत्रोद्भवस्य कृष्ण दशाभूषणं रूपं मनोजम् सत्यं सत्यं जयन परिषिञ्चयामि। अमृतोहमदि स्वापानाय स्वधानाय स्वपाच्य पायसान्नं गम्भीरफलान्नं नैवेद्यं निवेदयामि। भोज्यासनमङ्गीकुरुं देवदेवाः। ॐ शरवणभवाय नमो नमः। ॐ शरवणभवाय नमो नमः। ॐ शरवणभवाय नमो नमः। ॐ शरवणभवाय नमो नमः। ॐ राजाधिराजाय प्रसन्नसागिने नमो वयं वैश्रवणाय कुन्महे। श्रमे कामां कामकामाजमस्यं तरप्रोक्तो वेदान्तेन प्रतिष्ठितः। सुब्रह्मण्योऽहं सुब्रह्मण्योऽहं सुब्रह्मण्योऽहं। सुब्रह्मण्येश्वरस्वामिने नमो नमः। षष्टिदिनसङ्कल्पेन समस्तजनदेह आरोग्यभाग्यता सिद्ध्यर्थम् आयुष्याभिवृद्ध्यर्थं धर्मार्थकाममोक्ष चतुर्विध फलपुरुषार्थ सिद्ध्यर्थम् धनमश्नुते वैनते यशोमन्ति वशोमन्ति पहिरुद्रः सोमन्दनस्य सोमिनो महितं तुतातु सोमिनः। न क्रोधो न वात्सल्यं न लोभो न शुभामतिः भवन्ति कृतपुण्यानां। சரவணபவாய நமः. ஒவ்வொரு சஷ்டிக்கும் எங்களுடைய இல்லத்தில் முருகப்பெருமானுடைய அருளை பெற்று மிக சிறப்பாக சஷ்டி பூஜையை நடத்திட்டு வரோம். சஷ்டி அன்னைக்கு ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு அறுபது பேர் வரைக்கும் அன்னதானத்தை பண்ணிகிட்ருக்கோம். இந்த சஷ்டி பூஜை மூலிமா உலகத்தில் உள்ள இதை பார்க்குற எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் ஆரோக்கியம், அருள், பாக்கியம், புத்திரசந்தானம், விவாக தடை இதெல்லாம் நிவர்த்தி ஆகும். ஆக இந்த சஷ்டி பூஜை ரொம்ப விசேஷமானது. எல்லாரும் வந்து இந்த சஷ்டி பூஜையை கலந்துக்கலாம். நம்ம இடத்துல கலந்துக்கிட்டிங்கன்னா விசேஷமான அருள் உங்களுக்கு கிடைக்கும். சரவண பவ.
ஆ ஆ.